அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது எந்த கடவுளை நம்ம வணங்குறதுனால நமக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். அறிவும் வீரமும் அழகும் நமக்கு வேணும்னா நம்ம முருகரை வணங்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை அதிகமாக்கி கொள்றதுக்கு நம்ம ஆஞ்சநேயரை வழிபடணும். நம்ம குடும்பத்துல உள்ள செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க திருமகளை வணங்கி வரணும். யோக சக்தியும் மந்திர சக்தியும் பெற அன்னை பராசக்தியை நம்ம வழிபடணும். கலைகள் கல்வி செல்வம் அதிகமா நமக்கு பெறதற்கு நம்ம சரஸ்வதியை வழிபடணும். யோகத்துல சிறந்து விளங்க பரமேஸ்வரனை நம்ம வழிபடணும். வெற்றி மேல் வெற்றி பெற ராஜ கணபதியை நம்ம வழிபடணும். குடும்பத்தை வாட்டும் இன்னல்கள்ல இருந்து தீர மாரியம்மனை நம்ம வழிபடலாம். அதோட காளியம்மன், காமாட்சம்மன் இது போன்ற அம்மன் தெய்வங்களையும் நம்ம வழிபடலாம். சட்புத்திரனை பெற திருசெந்தில் ஆண்டவனை வணங்கிட்டு வரலாம். இந்த உலகத்துல உள்ள எல்லா விதமான இன்பங்களையும் அடைய விரும்புறவங்க திருமாலை வழிபடலாம். இந்த மாதிரி நம்ம இந்த தெய்வங்களை வழிபடும் போது அந்த விஷயங்கள் தெரிஞ்சு அவங்களுடைய மந்திரங்களும் தெரிஞ்சு நீங்க இப்ப கோவிலுக்கு போறீங்க, திருமாலை வழிபடணும்னா திருமாலோட மந்திரம் ஜெபிச்சுட்டே வழிபடும் போது உங்களுக்கு பலன் இன்னும் அதிகமாகவும் சீக்கிரமாகவும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். மிக்க நன்றி.